உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில இருநூத்தி பத்தொம்போதை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு யாரெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இருபத்தோரு மினிட்ஸ்க்கு முன்னாடி ஜோதிட கேள்வி பதில் இருநூத்தி பன்னிரெண்டை பார்த்துட்டு, ஐயா நானும் துணையும் ஐந்து வருடங்களாக ஒருவரை ஒருவர் நேசித்தோம். எங்கள் ஜாதக பொருத்தம் சென்றபோது ராசி மற்றும் லக்னம் பொருத்தம் சூப்பர், தசா புத்தியும் கூட நன்றாக உள்ளது. தொடையில் மற்றும் ரஜ்ஜு வருகிறது, இது மரணத்தை உருவாக்கும், உண்மையா? காதல் திருமணம் செய்யலாமா? அந்த நீங்க ரஜ்ஜு தட்டினால் மரணமான ஒரு வீடியோவில் விளக்கமாக என்னுடைய அனுபவ ஆய்வு போட்டிருக்கேன், சரிங்களா? அதாவது thodai rachu என்பது திரவிய நாசம். அப்படின்னா என்ன? திரவியங்கள், நாம் சம்பாதித்த பொன்பொருள், ஆடை, ஆபரணங்கள், அது எல்லாவற்றையும் நாம் செலவு செய்து விடுவார்கள். செலவில் பிரியர்களாக சுக்கிரனுடைய நட்சத்திரமும், அந்த செலவு செய்வதை சிக்கனமான மனிதராக சனியினுடைய நட்சத்திரங்களும் வருகிறது. பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடியது. பரணி, பூரம், பூராடம் இது அதீதமான லக்ஸூரியாக செலவு செய்யக்கூடியது. இதனால் இருவருக்கும் கான்ட்ரவர்ஸ் வரலாம். ஏகரஜ்ஜு ஆ ஆரோகணம் அவரோகணம் அப்படின்னா, ஒன்று சனியினுடைய நட்சத்திரத்தில் உள்ளவங்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உள்ளவங்களும் கல்யாணம் பண்ணுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏகரஜ்ஜுங்கிறதுல ஆரோகணத்திலே வந்ததுன்னு வைங்களேன், அதாவது பரணியும் பூரமும் கல்யாணம் பண்ணிடுச்சுன்னா ரெண்டு பேரும் இஷ்டத்துக்கு செலவு செய்வார்கள். ஒரு கான்செப்ட் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க, லாஜிக் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சும்மா எடுத்தோம் கழுத்தோம்னு ஆண் மரணம் பெண் மரணம்னா அவங்க என்ன வேப்பனா அல்லது என்ன டெரரா டெரரையா கல்யாணம் பண்ணிக்க போறாங்க? அதெல்லாம் இல்லை. மனிதர்கள் தான். ஒவ்வொரு மனிதர்களுடைய சுபாவங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் சனியினுடைய நட்சத்திரம், அப்ப என்னுடைய மனைவி சுக்கிரனுடைய ராசி, ரெண்டு பேருக்குள்ளாரே நிறைய வித்தியாசங்கள். நான் எளிமையாகவே இருந்து எளிமையாகவே செலவு செய்யக்கூடிய ஆள். மனைவி கிராண்டாக செய்வாங்க. அப்போ ரெண்டு பேருக்குள்ளார கருத்து வேற்றுமை வருதில்ல. இதில் வர லவ் marriage, கல்யாணத்தை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். அடுத்து மணி ஐயா வழக்கம் போல் விஷ் பண்ணியிருக்கிறாரு, நன்றி. கண்ணன் அஞ்சு அஞ்சு எண்பத்தி மூன்று காலை எட்டு ஐம்பத்தி மூணு பாண்டிச்சேரி. என் மனைவி பிரிந்து விட்டால் நாம் எப்பொழுது மீண்டும் சேருவோம்? பிரிவினை ஏன் ஏற்பட்டது? அதை முதல்ல பார்க்கலாம். பிரிவினை ஏன் ஏற்பட்டது? ஏழாம் பாவாதிபதி அல்லது சுக்கிரன் அல்லது குடும்பாதிபதி, இதெல்லாம் கெட்டிருக்கணும், ஏழாம் பாவகம் கெட்டிருக்கணும். அப்படி அல்லது இவருடைய லக்கணம் சரியில்லாமல் இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா லக்னம்னா பிரச்சனைக்குரிய மனிதராகவே இருப்பாங்க. லக்னத்தில் சனி செவ்வாயெல்லாம் இருந்துன்னு வைங்களேன், பிரச்சனைக்குரியராகவே இருப்பாங்க. அப்போ அந்த பொண்ணு சாஃப்டாக இருந்ததுன்னா இவர் கூட எப்படி குடும்பம் நடத்த முடியும் அப்படியும் இருக்குது. நிறைய இருக்குது. எட்டு ஐம்பத்தி மூணு பாண்டிச்சேரி. குடும்பாதிபதி யார்? குடும்பாதிபதி எட்டில். பார்த்தீங்களா? இதுதான் சொல்கிறது ஒரு லாஜிக். நாம் வந்து ஏன் பிரிவினை ஏற்பட்டது அப்படின்னா குடும்பம் கெட்டிருக்கணும். குடும்பாதிபதி ரெண்டு குடையவன் எட்டாம் இடத்தில், ஏழாம் பாவகம் பொதுவாக கேதுனுடைய அமைப்பு, ஏழாம் பாவாதிபதி வக்ரமாயி ஆறில். அப்போ ஏழு குடையவனும் ஆறாம் இடத்துக்கு போயாச்சு, ஏழுக்கு பன்னிரெண்டாம் இடம். அந்த திசை நடக்கணும். ஏழு குடையவனோட திசை நடக்குதான்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, குரு திசை பத்து எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு பத்துலேருந்து பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஏழாம் பாவாதிபதி தன்னிடத்திற்கு பனிரெண்டில் ஆறாம் இடம். ஆக நான் ரெண்டு மூணு வீடியோவில் இது உதாரண ஜாதகமே போட்டிருக்கேன், போய் பாருங்க. எப்பொழுது பிரிவினை ஏற்படுகிறது? ஏழாம் பாவாதிபதி கெட்டு திசை நடக்கணும். ஏழாம் பாவாதிபதி வக்ரம், ரெட்ரோகிரேட் ஆச்சுன்னா அவ்வளோதான். ரைட். இவருக்கு பார்த்தீங்கன்னா இவருடைய லக்கணம் நல்லா இருக்கணும். லக்னாதிபதியும் வக்ரம், புரியுதுங்களா? நான் சொன்னேன் இல்லையா லக்னம் நல்லா இருக்கணும்னு. லக்னாதிபதி வக்ரம் பெற்று விட்டது. ஏழாம் பாவாதிபதி வக்ரம், ஏழில் கேது, குடும்பாதிபதி எட்டில். குடும்பம் ஏன் பிரிவினை ஏற்பட்டது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இவ்வளவுதான் இந்த அனுபவத்து தான் ஜோதிடம். பாவகத்தை சரியானபடி நம்ம உணர்ந்து பாவாதிபதிகள் கெட்டுவிட்டால் அந்த ஜாதகருக்கு அதை எடுத்து உணர்த்தி, உன் ஜாதகம் மன வாழ்க்கை கெட்டுப்போன ஜாதகம், உங்களுக்கு குடும்பாதிபதியும் எட்டில் கெட்டு, லக்னாதிபதி வக்கரம் பெற்று, சுகஸ்தானாதிபதியும் வக்கரம் பெற்று, ஏழுக்குடையவனும் வக்கரம் பெற்று, பாக்கியாதிபதியும் வக்கரம் பெற்று, பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்தால் தான் அந்த பெண்ணுனால இவர் கூட குடும்பம் நடத்த முடியாமல் பிரிவினை வருது. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே இந்த குரு தசை விலகினதுக்கு அப்புறம் நீங்கள் திரும்பி சேர்வீங்களான்னு பார்க்கலாம். ஆனால் உங்கள் மனைவியினுடைய ஜாதகம் நீங்கள் குறிப்பிட்டிருக்கணும், டேட் ஆஃப் பர்த் டைம் உங்களோட சேருவாங்களான்னு அதை பார்த்தா தான் சொல்ல முடியும். சரிங்களா? லக்னாதிபதி வக்ரம் பெற்றால் சட்டம் படிக்கலாமா? அதை பார்த்துருக்கிறார் மூர்த்தி, வாழ்த்தி இருக்கிறார், வாழ்த்துக்கள், நன்றி. கேது திசை எந்த லக்னத்திற்கு நற்பலனை கொடுக்கும்? அதை பார்த்துட்டு ஒருத்தர் ஹரி Date of birth கொடுத்துருக்காரு. கடக லக்கணம், பூரட்டாதி. நெக்ஸ்ட் இயர் எண்ட் கேது திசை ஸ்டார்டிங். கேது திசை வந்து ஆறாம் இடத்துல இருக்குது. Right. Very scared how my dasha will be. பார்த்துருவோம். கேது எப்போதுமே கேந்திர திரிகோணங்கள் இருந்தால் அந்த பாவகத்தில் சிக்கலாகும். இப்போ ஏழாம் பாவகம்னா அந்த ஏழாம் பாவகம் கெடும். பதினெட்டு அஞ்சு எண்பத்தி ரெண்டு பத்து நாற்பத்தெட்டு ஏஎம். கடக லக்கணம், ஆறாம் பாவகத்தில் கேது. புதன் திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடியுது. பொதுவாக இந்த ஆறாம் பாவகத்தில் இந்த கேது இருக்கிறது இல்லையா, அது யாருடைய நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அது வந்து சுக்கிரனுடைய ஸ்டார். சுக்கிரன் வந்து இங்கே உச்சம். பொதுவாக மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்து பதினொன்னில் தீய கோள்கள் இருக்க வேண்டும்னு சொல்லப்படுது. ஆக உங்களுக்கு இந்த கேதுனால பெரிய கெடுதல் வராது, சரிங்களா? ஆக அந்த ஜாதக அடிப்படையில் அது சுக்கிரனுடைய சாரம் பெற்று நான்காம் பாவாதிபதியும் உச்சம் பெற்று பாக்கிய ஸ்தானத்தில் இருக்குது. அதனால் ஆறாம் இடத்துக்கு கேது கெடுதல் செய்யாது. எதிரினுடைய பணம், கடன், லோன் போவீங்க. அதிலிருந்து உங்கள் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து என்ன தொழில் பண்ணுறீங்கிறதெல்லாம் அதில் சொல்லலை. ஒரு முறை ஜாதகத்தை பாருங்கள். அந்த ஏழு வருஷத்துக்கு எப்படி இருக்குங்கிறத நான் வீடியோவாக வேணாலும் உங்களுக்கு பண்ணித்தரேன், அதை வச்சுக்கோங்க, சரிங்களா? அதாவது மாறாத விதி என்பது இந்த நிகழ்ச்சியை பார்க்காமலேயே வாழ்ந்துடுறது. இது போன்ற நிகழ்ச்சியை. மாறும் விதி என்பது இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, அவன் நான் என்ன சொன்ன லாஜிக், ஒன்று குடும்பாதிபதி ரெண்டு கூடையவன் கெடணும், ஏழு கூடையவன் கெடணும், ஏழாம் பாவகம் லக்கணம் கெடணும். கெட்டு போச்சு, மனைவி பிரிஞ்சிட்டாங்க. இப்போ இது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி இருக்கு இல்லையா, இது மாறாத விதி அவருக்கு நடந்தது. மாறும் விதி என்பது உங்களுக்கு கண்ணன் என்ன, நான் உங்களுக்கு செவன் இயர்ஸ் எப்படி இருக்குன்னு வீடியோவாக பண்ணி கொடுக்க போகிறேன், சரிங்களா? அதனால் அவசியம் தொடர்பு கொள்ளுங்க. வாழ்த்துக்கள். கண்ணனா அவர் பேர் ஹரி. ஓகே ஐயா வணக்கம். இந்த ஜாதகிக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை அமையும்? பரமக்குடி. கேள்வி correct. Date of birth, time எல்லாம் கொடுத்துருக்கிறார். எப்படிப்பட்ட வரன், அதாவது ஏழாம் பாவாதிபதி சொல்லும் எப்படிப்பட்ட வரன் என்று, ஏழாம் பாவகத்தில் நிற்கும் கோள்கள் சொல்லும் எந்த மாதிரியான வரன் என்று. இருபத்தொம்போது ஒம்பது தொண்ணூற்றி மூணு.
மூணு நாற்பத்தொன்று பரமக்குடி. கணவன் வரன் எப்படி அமையும் ஒரு வீடியோ போட்டிருக்கு, அதை போய் பாருங்கள். இந்த லக்கணத்துக்கு நேர் ஏழில் சனி பிளஸ் சந்திரன், எப்படிப்பட்ட வரன் அமையும்? ஏழாம் பாவாதிபதி வக்ரம். இந்த பெண் வந்து நல்ல தைரியம், துணிச்சல், நல்ல வீரமாக பேசுறது, வெளிப்படையாக பேசுறது எல்லாமே இவங்க சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய சூரியன் குரு சொல்லும். ஏழில் சனி இருந்து அந்த திசை நடக்குது இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான் குடும்பாதிபதி திசையே வருது. இன்கேஸ் அதுக்குள்ளார இந்த marriage நடக்கிறதுக்கு தடங்களாக இருக்கிறது சனி. இந்த சனி சந்திரனுடைய சேர்க்கை. ஆக நம்மளோட கொஞ்சம் நிறம் கம்மியோ அல்லது படிப்பு குறைவாகவோ வசதி வாய்ப்புகள் குறைவாகவோ இந்த மாதிரி ஏதாவது நம்ம நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாருக்கும் இருக்கும். ஒரு ஹிருத்திக் ரோஷன் மாதிரி எனக்கு வரன் வேணுங்க அப்படின்னு எதிர்பார்ப்புகள் உள்ளது இயல்பு, எல்லாருக்கும் உண்டு தானே. ஆனால் ஏழாம் பாவக சனியினுடைய நிலைப்பாடுகள் ஏதோ ஒரு டெபிலிட்டிஸை கொடுக்கிறது. எனிவன், சரிங்களா? இப்படித்தான் அமையும்னு சொல்லக்கூடாது. நீங்கள் ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணிக்கங்க ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவார் ஒரு சில ஜோசியர். தப்பு, அந்த மாதிரி அவசியமே இல்லையே. உங்களுக்கு உங்களை விட அறிவு, புத்தி, ஞானம் குறைந்த வரன் அமையும். கன்னி லக்கணமும் மேச ராசியும் அருமையான விளக்கம் ஐயா. மா மேச ராசி அஸ்வினி கன்னி லக்கணம். ஓகே. குழந்தை பிறக்கவில்லையே ஏன்? அந்த வீரிய ஸ்தானாதிபதி எப்படி கெடுது? அந்த சுக்கிரன் சுக்கிலத்துக்கு உண்டான கிரகங்கள்லாம் எப்படி கெடுது? இதெல்லாம் பா பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வருங்கால ஜோதிடர்கள் தன்னுடைய அனுபவத்தில் எடுத்து பாருங்க. வெரி குட் எக்ஸ்பிளைன் சொல்லியிருக்கிறாரு கோகுலன். யுவஸ்ரீ மாரிமுத்தவர், வணக்கம் ஐயா. எனது அண்ணனின் பெயர் கோகுலன். தற்போது அவர் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ட்ரிபிள் இ துறையில் இளங்கலை படிப்பின் இறுதி ஆண்டில் பயின்று வருகிறார். அவருக்கு அரசாங்க பள்ளிகளில் ஆசிரியராகும் வாய்ப்பு உள்ளதா அல்லது அவருக்கு சொந்த தொழில் செய்யும் வாய்ப்பு உள்ளதா? கேள்வி சரியான கேள்வி. ரைட். அதாவது ஆசிரியராக இருக்கணும்னா உபய லக்கணம் அல்லது உபய ராசி. மாரிமுத்தையா, உங்களை நான் ஈப்போவில் சந்திப்பேன் கண்டிப்பா. ரெண்டு ஏழு இரண்டாயிரம்.
உபய லக்கணம் உபய ராசிகளாக இருந்தால் இவர் நல்ல கிளாஸ் எடுக்கலாம். அதிலே தன்னை ஆட்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் மன நிறைவையும் அடையலாம். ரெண்டு ஏழு ரெண்டாயிரம் பன்னெண்டு ஒன்று பதிமூணு பத்து மலேசியா பேராக் பேரா மாகாணம் ஈப்போ அப்படிங்கிறது. ஈப்போனாலே ஒரு அமைதியான அற்புதமான மாகாணம் அந்த ஈப்போ. அந்த கல்லுமலை முருகன் கோவில் இருக்கும். அது பக்கத்தில் இஸ்தானான்னு ஒரு ஹோட்டல், கீழே ஹரிபவன் இருக்கும். அங்கே தான் நான் வந்து தங்குவேன். அவசியம் வந்து நம்ம மாரிமுத்து ஐயாவை அங்கே மீட் பண்ணுவோம். இப்போ உபய ராசி உபய லக்கணம் வந்தாச்சுங்களா? லக்கணம் கன்னி. எப்படி? இவருடைய லக்கணம் கன்னி, ராசி உபய ராசி. அப்போ ஆசிரியருக்கு உண்டான தகுதி வந்தாச்சா? இந்த லாஜிக்கை தான் நான் சொல்லி கொடுக்குறேன் வருங்கால ஜோதிடர்களுக்கு. சும்மா எடுத்த உடனே கொல்லம்பற்றையில் எறும்புக்கு என்ன வேலை, ஈக்கு என்ன வேலை? கொல்லம்பற்றையில் ஈயும் எறும்பும் உள்ள நுழைய முடியுமா? அப்போ அதுக்குண்டான தகுதிகள் என்ன? இவர் எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் எப்படி படித்தார்? அவருடைய பத்தாம் இடத்துல செவ்வாய் பிளஸ் சூரியன் இல்லையா? சூரியன் செவ்வாய் பத்தாம் இடத்தை இயக்கும் பொழுது அவர் ட்ரிபிள் இ படிச்சிருக்கிறாரு. கேள்வி என்ன? ஆசிரியராக ஆக முடியுமா? அதுக்கு நான் முதலே லாஜிக் சொல்லிட்டேன். மீனம் மிதுனம் கன்னி தனுசு நாலு லக்கணமும் ராசியாக இருக்கணும். இப்போ நான் வாழ்வியல் ஆசிரியராக உங்களுக்கு இருக்கேன்னா எனக்கு தனுசு லக்கணம் மீன ராசி. அப்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணம் மிதுன ராசி. இவர் தான் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய அற்புதமான அமைப்பு. இவர் ஒரு டைம் நான் ஈப்போ வரும்போது அங்கே கூப்பிட்டு வாங்க, அழகாக ஒரு டீச் பண்ணி அவர் நல்லா டியூன் பண்ணி விட்றேன். ஏன்னா மலேசியன்ஸ் மென்டாலிட்டி வந்து அங்கே உள்ள சூழலில் எதை தே தேர்ந்தெடுப்பது எதை செய்வது என்று அறியாமல் ஒரு பதட்டமான சூழலே இருப்பீங்க. எனக்கு ஒரு நானூறுக்கு மேற்பட்டவர்களுடைய பரிச்சயம் இருக்குது. ஆக உங்களுக்கு சரியான ஒரு ஒரு துறையை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு என்னுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. மாரிமுத்து ஐயாவை நான் முகத்தையே பார்த்ததில்லை. என்னுடைய வாக்கு பலிதத்திலேயே அவருடைய கேள்விக்கெல்லாம் பதில் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அவர் பையனுக்கும் கேட்டிருக்கிறாரு. ஓகே, அழகாக நான் உங்களுக்கு பையனை எனக்கு பையனை கூப்பிட்டு வந்து எனக்கு முன்னாடி உட்கார வைக்கணும், அதுதான் மெயின். அருமையான விளக்கம் ஐயா, நன்றி அப்படின்னு பாலரூபன். அடுத்தது பதினாலு பன்னெண்டு எண்பத்தஞ்சு மதுரை நெத்தியா. செகண்ட் ஹவுஸ் லார்டு குரு தசா எப்படி இருக்கும்? அட்டமாதிபதி திசை நல்லது செய்யுமா? இது நான் பதில் சொல்லியிருக்கேனே. எட்டாம் அதிபதி நான் இரநூத்தி பதினேழு பாருங்க, இருநூத்தி பதினேழுல உங்களுக்கு நான் சொல்லிட்டேன்.
வணக்கம் ஐயா, நான் பிறந்த நாள் முதல் இன்று வரை வாடகை வீட்டில் இருக்கிறேன். சொந்த வீடு எப்படி அமையும்? விழுப்புரம். முப்பது வயசு தான் ஆச்சு சாமி. முப்பது வயசுக்கு மேலே தான் மதி வேலை செய்யும், சரிங்களா? அப்போது அதுக்கு மேற்பட்டு நாலாம் பாவாதிபதி திசை நடக்குதா, நாலாம் பாவகம் எப்படி இருக்குது, ஒன்பதாம் பாவாதிபதியினுடைய திசை நடக்குதா, ஒன்பது குடையவன் உச்சம் பெற்றோ இருக்கிறதா, இதெல்லாம் பார்க்கணும். பாவகம்தான் மெயின். பத்தொம்போது பன்னெண்டு தொண்ணூத்தஞ்சு பதினாலு முப்பது விழுப்புரம். சுக்கிரனுடைய நிலை நன்றாக இருந்ததுன்னா, நாலாம் இடத்துல சுக்கிரன்லாம் உச்சம் பெற்று இருந்துன்னு வைங்களேன், அற்புதமாக வந்து வீடு ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு இதெல்லாம் வாங்குவாங்க. இப்போ நாலாம் பாவாதிபதி ஏழாம் இடத்தில், பொதுவாக ஒரு கேந்திராதி மறு கேந்திரத்தில் இருந்தால் கேந்திராதிபத்திய தோஷம்னு சொல்லுவாங்க. என்ன அனுபவத்தில் அது அப்படி இல்லை. அவங்க இவருக்கெல்லாம் நல்ல திசை நடந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கிடுவார். இவருடைய ஜாதக அடிப்படையில் அடுத்தது கடன்காரனுடைய திசை வருதுன்னா லோன் வாங்குவார். கடன் எங்கே இருக்குது அப்படின்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் லோன் வாங்கி புதன் திசையில் அவருக்கு வீடு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஆறாம் பாவகம் வேலை செஞ்சால் தான் கடன் வாங்குவோம். மூன்றாம் பாவகம்ங்கிறது நாலாம் பாவகத்துக்கு பன்னிரெண்டாம் பாவகம், நாலுக்கு விரயம். இப்போ வீடு வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு ஜாதகர் அந்த முப்பது வயசுக்கு மேலே நல்ல திசை வரும்பொழுது கண்டிப்பாக வாங்குவார். இப்போ இது வரைக்கும் நடந்தது பொதுவான பாதகாதிபதி சனி திசை மேஷ லக்கணத்திற்கு நன்மை செய்வதில்லை. கிஷோர் பாபு, இவர் நல்ல மனிதர், அனைவரும் நல்ல வாழ்க்கையில் வளரணும்னு நினைக்கக்கூடியவர் போட்டிருக்கார். இதே ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதினாறு ஆ ஆமாம் பன்னெண்டு அப்போ வந்து ஒரு மிதுன ராசி பலன்களில் வந்து நான் பேசியிருப்பேன், ராசியினுடைய குணங்கள். அதில் ஒரு கீழே ஒரு கமெண்ட்ஸ் இருக்கும், ஃப்ராடு ஃப்ராடுன்னு இருக்கும் என்ன. அது பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒருத்தர் இவர் ஒரு நல்ல மனிதர்னு போட்டிருக்கிறார். இதுக்கு எவ்வளோ காலம் ஆயிருக்கு ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்கு? நம்ம ஏற்கனவே நல்ல ஆளாக தான் இருக்கோம், ஆனால் பார்வையில் நம்ம ஃப்ராடுன்னு ஒருத்தர் சொல்லுவார், போர்ஜரின்னு ஒருத்தன் போடுவான், இப்படிலாம் நிறைய போடுவாங்க. பட் இருந்தாலும் நம்ம அந்த இகழ்றதையும் நம்ம பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, புகழ்ச்சிக்கும் நம்ம மயங்கிறது இல்லை. நம் கடன் பணி செய்து கிடப்பதே. நாம் எப்பொழுதும் இந்த பிரபஞ்சத்தில் சோதிட கலை மாமணி அப்படின்னு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க.
எங்கன்னா கோயம்புத்தூரில் அந்த அந்த சுவாமியை கூட இப்போ இல்லை, அவங்க சமாதி ஆகிட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் காமாட்சிபுரி ஆதீனத்தில் ஐம்பத்தி மூன்று ஜோதிடர்களை அழைச்சி சால்வை போட்டு எல்லாம் மரியாதை பண்ணி சீருடை கொடுத்தாங்க. இங்கே தான் இருக்குது. அதில் அவர் ஏசி ஒருத்தர் பேசினார், அசிஸ்டன்ட் கமிஷனர், பெயர் திடீர்னு வரல. பனிரெண்டு ஆண்டுகள் ஜோதிடர்களே, பனிரெண்டு ஆண்டுகள் சத்தியத்தையும் நேர்மையும் கடைபிடியுங்கள். அந்த அடுத்த ஆண்டிலிருந்து உங்களுடைய வாக்கு இயற்கையாகவே பலிதமாகும். எனக்கு அப்போது ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே துடிக்குது, நான் அவர் அவரை போய் பார்க்கணும், ஐயா நான் எப்போதுமே சத்தியத்தையும் நேர்மையும் தான் கடைபிடிப்பேன் அப்படின்னு சொல்லலான்ட்டு அவர் சந்திக்க முடியல, மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இப்போ பத்தொம்போது வருஷம் ஆச்சா. ஒருவர் என்ன போட்டிருக்காரு பாருங்க, இது மாதிரி வருங்கால ஜோதிடர்கள் ஒரு நல்ல மனிதர்களாக இருக்க வேண்டும், அதே நல்ல ஆசானாக இருக்க வேண்டும், நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும், தொழில் தர்மத்தை பாதுகாக்க வேண்டும். தொழில் தர்மம் என்றால் என்ன? நம்மை நாடி வரக்கூடிய குருவா எண்ணி வரக்கூடியவர்களுக்கு நாம் வெளிச்சத்தை காட்ட வேண்டும். தெரிந்தால் காட்டலாம். எல்லாருமே நூறு சதவீதம் சரியான வெளிச்சத்தை காட்டக்கூடிய ஜோதிடர்கள்னு சொல்ல முடியாது. என்னிடமும் குறை இருக்கலாம், எனக்கு அவர் பற்றிய அறியாமைகளும் இருக்கலாம். எல்லாம் அறிந்தவர் பிரம்மா மட்டும்தான், நாமெல்லாம் பிரம்மா இல்லை. ஆக இவருடைய பதில் நான் என்ன சொல்ல வரேன், வருங்கால ஜோதிடர்களுக்கு சொல்ல வரேன், நீங்கள் உங்களை முதலில் தரத்தை உயர்த்தி தனித்துவமாக இருக்க பழகி கொள்ளுங்கள். வருங்கால ஜோதிடர்களே, ஆய்வாளர்களே, நாம் முதல்ல வாடிக்கையாளரிடம் ஒரு நல்ல பெயர் வாங்க வேண்டும். காந்தியடிகள் சொன்னது மாதிரி வாடிக்கையாளர் என்பவர் நமக்கு மிகவும் முக்கியமானவர். அவர் மனதை எப்பொழுதுமே நோகடிப்பதோ அல்லது ஒரு நண்பரிடம் ஒரு நண்பர் ஒரு ஜோசியரிடம் ஜாதகம் பார்த்துட்டு வெளியில வரும்பொழுது தற்கொலை பண்ணிக்கலாமான்னு எண்ணத்துல இருந்தாராமா. அப்புறம் யாரோ சொல்லி என்கிட்ட வந்தார். அப்புறம் அவர் விளக்கங்களை கிரகங்களை எப்படி கிரகிக்கணும்னு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் இப்பொழுது நான் புதிய வாழ்க்கை வாழ்றதுக்கு நான் இப்போ தைரியமாக உங்களை சந்தித்த பிறகு முயற்சி எடுத்திருக்கேன். நான் மீண்டும் பிறவி எடுத்திருக்கேன். அதான் அப்போல்லாம் நான் வீடியோவில் லோக்கல் டிவியில் பேசும்போது சொல்லுவோம், இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணுங்கள், நாளை பொழுது உங்களுக்கு நல்ல பொழுதாக விரியட்டும் என்று கூறி என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.